ஜனவரியில் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆன தமிழ் படங்கள்லையே விஷாலுடைய மதகஜ ராஜாவும் மணிகண்டனுடைய குடும்பஸ்தன் இந்த ரெண்டு படங்கள் மட்டும்தான் பாக்ஸ் ஆஃபீஸில் பிளாக் பஸ்டரான படங்கள். 2024இல் முதல் பிளாக் பஸ்டரே மே மாதம் தான் வந்துச்சு. அதை கம்பேர் பண்ணுறப்ப 2025இல் முதல் மாதத்துலேயே ரெண்டு படங்கள் பிளாக் பஸ்டர் ஆகியிருக்கு. அதோடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்தோம்னா Madha Gaja Raja தமிழகத்தில் மட்டும் 52.50 crore வசூல் பண்ணியிருக்கு. இது 21 டேஸ்க்கான கலெக்ஷன். வர பிப்ரவரி 6ஆம் தேதி அஜித் குமாரோடைய விடாமுயற்சி படம் பெரும் எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆகுது. ஸோ பிப்ரவரி 5ஆம் தேதியோட மதகஜ ராஜா படத்துடைய தியேட்ரிக்கல் ரன் 95% முடிஞ்சிடும். விஷால் அண்ட் சுந்தர்சி ரெண்டு பேருடைய கெரியர்லையுமே Madhagaja Raja big blockbuster movie. அதுவே குடும்பஸ்தன் 9 நாட்களில் தமிழகத்தில் மட்டுமே 15.64 க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. இந்த படமும் விடாமுயற்சி ரிலீஸ் ஆகிற வரைக்குமே பாக்ஸ் ஆஃபீஸில் ஸ்டெடியான பர்ஃபார்மன்ஸாக பண்ணோம். கிட்டத்தட்ட ஃபைனலாக தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் 20 க்ரோர் கலெக்ஷனை குடும்பஸ்தன் படம் ரீச் பண்ண வாய்ப்பு இருக்குது. மணிகண்டன் ஆக்டிங்கில் லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன குட் நைட் அண்ட் லவ்வர் ரெண்டு படங்களுமே பாக்ஸ் ஆஃபீஸில் 10 க்ரோருக்கும் அதிகமாக வசூல் பண்ணி ஹிட் ஆகுச்சு. அதை தொடர்ந்து குடும்பஸ்தன் மூவியும் ஹிட் ஆகி ஹாட்ரிக் சம்பவத்தை மணிகண்டன் கொடுத்துருக்கிறாரு. இப்போ மணிகண்டன் மினிமம் கேரண்டி ஹீரோன்னு நம்ம சொல்லிடலாம். மணிகண்டனுடைய அடுத்தடுத்த படங்கள் என்னவா இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.